உலகெங்கிலும் இருக்கும் பிளே Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா ஒன் மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியாக்கும் இப்படியாக்கும் எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவுல ஏதாவது ஒன்று நடந்தா தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்ப எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டி வேல நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து விட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் பிளே Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளா கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது. நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்ல திருச்சி போகணுமா, இல்ல நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ஸில் ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணுன்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் பணம் சேர்த்த போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். கும்பராசிக்காரர்கள் என்ன செய்தீர்கள்? ஒன்னும் செய்யல சார், ஒண்ணுமே செய்யல. கும்பரா இந்த வருஷம் எதுக்கு வந்ததுன்னு தெரியல, எதுக்கு போச்சுன்னு தெரியல சார். இதைத்தான் சார் கடந்த இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இந்த வருஷம் எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல, எதுக்கு போச்சுன்னு தெரியல. நல்லா புரிஞ்சுங்க, நம்ம செயல்படாம இருக்கோமா இல்லை வருஷத்து மேல பழிய போடுறோமான்னு பார்க்கணும். நம்ம செயல்படாம இருக்கோம், நம்மளை செயல்படுத்த விடாம தான் இந்த கிரகங்கள்லாம் தடுக்குதே. அதுதான் இந்த எங்களோட வேலை. நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃப் பார்த்தீங்கன்னா பேச தெரியாது, பேச தெரியாம மாட்டிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கும். ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த சனி பகவான் ராசியில் இருந்த சனி பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டென்ஷன்ஸை கொடுப்பார். ராசியில சனி ரெண்டுல ராகு. அப்ப என்ன ஆகுன்னா நிறைய சூசைட் அட்டம்ப்ட்ஸ் போன்ற தாட்ஸ், சூசைட் இப்படி வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம செத்து போகலாம் அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்க மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் போன்றவை ஏற்படும். மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏன்னே தெரியாத ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு டிஸ்ட்ராக்ஷன் என்பது ஏன்னே தெரியாது, அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்களுக்கான தெளிவான பாதையை முதல்ல டிட்டர்மைன் பண்ணிக்கணும். அடுத்த வருடம் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் வரப்போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பல வழிகளில் பணம் தரப்போறார். அப்போ தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணணும். சார் ஒரு அஞ்சு லட்சம் வந்தது சார், இதை வச்சு நான் என்ன அஞ்சு லட்சத்தை வச்சு என்ன தொழில் பண்ணணும்னு யோசிக்கிறோம். அஞ்சு லட்சம் வந்தது சார், நான் கார் வாங்கிட்டேன் சார். பத்து லட்சம் வந்தது சார், நான் பிளாட் வாங்கிட்டேன். இப்படி நீங்க வந்து உங்கள் பணத்தை வந்து வீணடிக்க கூடாது. நீங்க வந்து என்ன பண்ணணும்னா எது வந்தாலும் அதை ஒரு தொழிலுக்கான ஒரு முகாந்திரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீட்டிலே வரப்போகிறார் குரு பகவான். ஆக இப்ப இந்த வருடத்திலிருந்து நீங்க சிறப்பு சிகிச்சைகள், ஏதாவது குழந்தை இல்லாதவர், ரொம்ப வருடமா குழந்தை இல்லை சார், இப்ப இருந்து சிறப்பு சிகிச்சைகள் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மே மாதத்துக்குள்ளார, அடுத்த மே மாதத்துக்குள்ளார நீங்க உங்களுக்கு அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் ஆகி உங்களுக்கு குழந்தை ஓகே ஆயிடும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன பண்ணணும்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். மனநிலையை சரி பண்ணி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்த தொழிலுக்கான அஸ்திவாரம். ஸோ ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார் என்றால், ரெண்டுங்கிறது படிப்பு. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடுத்த வருஷம் நீங்க என்ன படிக்க போறீங்கிறத அடுத்த வருஷம் மே மாசம் வரைக்கும் இவர் தான் இருக்க போறார். ஸோ ராகுனாலே விரிவு, விரிவான படிப்பு என்ன அப்படி visual communication, media, A I technology, தொழில்நுட்பம், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து விஸ்தீரணமான படிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒளி ஒளி கற்றைகள் மேனேஜ்மெண்ட்டு போன்றவை எல்லாத்தையும் நீங்க படிக்கணும். இதெல்லாம் படிக்க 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு எண்ணங்களும் அந்த ஒளி அலைகளைப் போலவே நீங்கள் நீட்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் உங்களோட ஸ்டடீஸ். என்ன ஸ்டடீஸ் படிக்கிறீங்க? அல்லது நான் வேற ஏற்கனவே மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் சார், பரவாயில்ல சார், இப்போ இருந்து இந்த டிப்ளமோ கோர்ஸ் படிங்க, ஏஐ படிங்க. ஏஐ டெக்னாலஜி யாரெல்லாம் படிக்கிறீங்களோ இந்த வருடம் அவர்கள்லாம் வின்னர்ஸ், கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏஐ நீங்க படிக்கணும். ஏஐ படிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா தொழில்நுட்பத்துல என்ன சாதிக்கலாம், தொழில்நுட்பத்தை நம்ம பிசினஸ்க்கு எப்படி பயன்படுத்தலாம் போன்ற அறிவுகள் உங்களுக்கு ஏற்படும் ஏஐ டெக்னாலஜி. ஸோ உங்களை போன்றவே ஒரு இதை வந்து உருவாக்குறது போன்ற விஷயங்கள், வீடியோகிராஃப், வீடியோவில் என்ன பண்ணலாம்ங்கிறதெல்லாம். ஸோ நீங்கள் உங்களுடைய படிப்புகள் எல்லாமே வீடியோ, மின்னணு, விஸ்தாரணம் சம்மந்தப்பட்ட. அப்போ மூவி டைரக்டராக இருக்கிறீங்க, fantasy movies, so A I technology போன்ற பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். பிரம்மாண்ட விஷயங்கள்னு சொன்ன உடனே நமக்கு என்ன நினைவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தகவல் தொழில்நுட்பம், செல்போனு, அலைபேசி, அந்த இந்த இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, ஒய்ஃபை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல புதுமை புரட்சிகள் ஏதேனும் செய்யறதுக்கான ப்ராஜெக்ட்ஸ். ஒரு அப்ளிகேஷன் சார், ஒரே அப்ளிகேஷன் கீழே எல்லாத்தையும் ஒரு அம்பர்லா கீழே கொண்டு வந்துடலாம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். கூகுள் மேப் லேண்ட்ஸ்கேப்பிங்னு சொல்லுவாங்க. அப்போ ஐடி ப்ராஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்ல இருந்து மேலே கூகுள்ல இருந்து பார்த்து கீழே இருக்கிற லேண்டுக்கு வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுவாங்க போன்ற விஷயங்கள் இதெல்லாம் நீங்க பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய பிஸ்னஸ். மேற்கொண்டு நீங்க என்ன பண்ணலாம்னா, குரு பகவான் ஐந்தாம் வீட்டு பொற்கொள்ளர்கள், அதாவது ஜுவல்லரி ஷாப்புக்குரிய முகாந்திரங்கள்லாம் இந்த வருடமே ஆரம்பிச்சிடலாம். ஜுவல்லரி ஷாப் ஒன்று வைக்க போறேன், நான் வந்து இப்படி லோன் வாங்கி இப்படி பண்ணி இப்படி வந்து இந்த கோல்டு வாங்க போறேன், அந்த கோல்டை நான் இப்படி வந்து ரொட்டேஷன் பண்ண போறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தொடங்கலாம். அதே மாதிரி ரெண்டுல சனி பகவான் ஆட்சி பெற்ற மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்பெனில வந்து நான் ஸ்கிராப் வாங்கி அந்த ஸ்கிராப்பை கட் பண்ணி விற்பேன், அந்த ஸ்கிராப்பை வந்து நீங்க வந்து இது பண்ணுவேன் அது பண்ணுவேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட, இரும்பு மூலம் ஏற்படக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மைகள், இரும்பு ஏற்றுமதி இறக்குமதி, இங்க இருக்கிற இரும்புகள்லயே நம்ம சொல்லுவோம் கேஸ்ட் அயன், ராட் அயன், அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த அயன்னால நம்ம என்ன பண்ணலாம், அந்த அயனை வந்து அயனை இரும்பு உருக்கு ஆலை, ஸ்டீல் ஸ்டீல் பிளான்ட்னு சொல்லுவாங்க, ஸ்டீல் உருக்குறது, ஸ்டீல் பிளேட்ஸ் போன்றவை செய்யறது. அல்லது ஒண்ணுமே முடியல ஒரு லேத் மிஷின் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம டேர்னிங் ஜாப், ஃபேஸிங் ஜாப், அந்த மாதிரியான மிஷினிங் ஜாப்ஸ் பண்றது போன்ற பணிகள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் செய்யறதன் மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பிரீத்தி என்பது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. சனினா ஸ்லோ, அப்ப ரெண்டாம் வீட்டுல ஆட்சி பெற போகிறார் அப்படிங்கும் போது நீங்க என்ன ஆகும்னா, அப்போ ஒரு நேஷனல் பேங்க்ஸ், ஏன்னா நேஷனல் பேங்க்ஸ்ல லோன் தரத்துக்கு தான் மூணு நாலு மாசம் ஆகும். ஸோ அப்போ நேஷனல் பேங்க்ஸ் வந்து பத்து பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேஷனல் பேங்க்ஸ் எல்லாத்துலையும் நீங்க ஷூரிட்டி வாங்கிட்டு வரணும். அந்த மாதிரியான லோன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பணங்கள், கடன் வாங்கக்கூடாது, எதா இருந்தாலும் பேங்க் லோன் மூலியமா வாங்கக்கூடிய விஷயங்கள் வாங்கி தொழில் முனைவு. சில பேர் பார்த்தீங்கன்னா சிறு தொழில் ஆரம்பிக்கிறவங்களாம் இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நம்மளுடைய தொழில், நமக்கு பண்ற ஒரு தொழில் பண்றோம், அந்த தொழிலுக்கான அங்கீகார சர்டிபிகேட் போன்றவை வாங்குறது. ஜிஎஸ்டி மாதிரி சாதாரண இடம் தான் சார், அந்த கம்பெனி கார்பரேட் அக்கௌண்ட்டா போட்டு ஜிஎஸ்டி போட்டு ஃபைல் பண்றது போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ இதற்கான முகாந்திரத்தை நீங்க ஆரம்பிக்கணும். கரண்ட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும், ஜிஎஸ்டி ஆரம்பிக்கணும். அந்த மாதிரியான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், அடுத்த வருஷம் வரக்கூடிய டிஜிட்டல் பிளாட்ஃபார்முக்கு நீங்க இப்பவே தயாராகணும். மேற்கொண்டு கும்பராசிக்கு இன்றைய சார் இதெல்லாம் இன்றைய இளைஞர்களுக்குரியது நான் சொல்றேன், நான் மட்டும்தான் சொல்வேன். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் மேற்கொண்டு பலன்கள்லாம் தெரிஞ்சுக்க கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. அதே மாதிரி உலகளாவிய உலகத்தரம் வாய்ந்த ஸ்ரீமடம் இங்கே.